ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி உள் பக்கத்தில் இந்த சென்டர் டாட் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து இந்த ஷோல்டருடைய சென்டர் பக்கத்தை இந்த மாதிரி மடித்து நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம். சென்டர் டாட்டை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஸ்டிச் பண்ண இந்த கப் ஷேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டாட்டுடைய இடத்துல வந்து ஒரு பெண்டு வரும். அந்த பெண்டை வந்து கரெக்டாக நம்ம மெஷர் பண்ணிட்டாலே நமக்கு வந்து சென்டர் பாயிண்ட்டை வந்து கரெக்டாக மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். ஷோல்டருடைய சென்டர் பக்கத்தில் இந்த ஸ்டிச் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல மெஷர் பண்ணும்போது இந்த ஸ்ட்ரைட்டாக ஷோல்டருடைய சென்டர் இடத்துல இருந்து கரெக்டாக இந்த டாட் ஸ்டிச் பண்ணி வந்திருக்கிற நூல் தெரியுது இல்லைங்களா, இந்த இடம் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக நம்ம இப்படி டேப் வச்சு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக பதினோரு இன்ச்சில் இந்த டாட்டுடைய ஸ்டிச்சிங் வந்து முடியுது. இந்த டாட் ஸ்டிச் முடிகிற இடம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா shoulder to apex பதினோரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம்.